ஹாய் எவ்ரிவன், எங்களது சேனலில் இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் வீடியோக்களை பார்வையிட கீழே சிவப்பு நிறத்தில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்கள். இன்று நாங்கள் தரம் ஒன்றுக்கான கழித்தல் பாடத்தை பார்ப்போம். இங்கு உருக்கள் தரப்பட்டிருக்கின்றது. அவைகளை நாங்கள் எண்ணி எவ்வாறு கழித்தல் செய்வது என்று இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இப்பொழுது நாங்கள் பயிற்சிகளை பார்ப்போம். இங்கே பாருங்கள், மரத்திலே மரக்கிளையிலே மாம்பழங்கள் இருக்கின்றது. அவற்றிலிருந்து ஒரு மாம்பழம் கீழே விழுகின்றது. இதற்கு கேட்கப்பட்ட வினா, எஞ்சியுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று. எஞ்சியுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கையை காண்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மொத்தத்திலிருந்து மொத்த மாம்பழங்களிலிருந்து கீழே இருக்கு கீழே விழுகின்ற மாம்பழங்களை கழித்து விட்டால் எஞ்சியுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கை வரும். இப்பொழுது நாங்கள் எவ்வாறு செய்வது என்று பாருங்கள். இங்கே வாசியுங்கள் பாருங்கள். கிளையில் இருந்த மாம்பழங்களின் எண்ணிக்கை. கிளையில் இருந்த மாம்பழங்களின் எண்ணிக்கை என்றால் நீங்கள் இங்கே படத்தில் எத்தனை மாம்பழங்கள் காட்டப்பட்டிருக்கின்றதோ அவ்வளவு மாம்பழங்களையும் நீங்கள் எண்ணி இந்த பெட்டியினுள் எழுத வேண்டும். இப்பொழுது நாங்கள் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. கிளையில் உள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐந்து. நாங்கள் இந்த பொட்டியினுள்ளே ஐந்து என்று எழுத வேண்டும். அதன் பிறகு பாருங்கள், விழுந்த மாம்பழங்களின் எண்ணிக்கை. விழுந்த மாம்பழங்களின் எண்ணிக்கை எத்தனை? இந்த மாம்பழம் மட்டும்தான் விழுகின்றது. ஆகவே எத்தனை மாம்பழம் விழுகின்றது? ஒரே ஒரு மாம்பழம் தான் விழுகின்றது. நாங்கள் இங்கே ஒன்று என்று எழுதிவிட்டோம். அடுத்தது எஞ்சியுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கை. மிச்சமாக இருக்கிற மீதியாக இருக்கின்ற மாம்பழங்களை நாங்கள் எண்ணி இங்கே எழுதினால் சரி. இப்பொழுது நாங்கள் எஞ்சியுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கையை காண்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எஞ்சியுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நான்கு. நாங்கள் இங்கே நான்கு என்று எழுதிவிட்டோம். ஐந்திலிருந்து ஒன்றை கழித்தால் மிகுதியாக எவ்வளவு வருகின்றது? நான்கு. எஞ்சியுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நான்கு. அடுத்த ஒரு பயிற்சியை பாருங்கள்.
இங்கே படங்கள் தரப்பட்டிருக்கின்றது. அந்த படங்களில் சில படங்கள் புத்தகத்தில் ஒட்டப்பட்டு இருக்கின்றது. மிஞ்சியுள்ள, அதாவது எஞ்சியுள்ள படங்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் அதை எண்ணி செய்வோம். இங்கே பாருங்கள், படங்களின் மொத்த எண்ணிக்கை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கே பக்கத்திலே இருக்கிற எல்லா படங்களையும் நாங்கள் எண்ணி எழுத வேண்டும். இப்பொழுது நாங்கள் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. படங்களின் மொத்த எண்ணிக்கை எத்தனை? ஏழு. நாங்கள் இங்கே இந்த பெட்டியினுள்ளே ஏழு என்று எழுதிவிட்டோம். அடுத்தது பாருங்கள், புத்தகத்தில் ஒட்டிய படங்களின் எண்ணிக்கை. புத்தகத்தில் எத்தனை படங்கள் ஒட்டியிருக்கின்றது எண்ணுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. புத்தகத்தில் ஒட்டிய படங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐந்து. நாங்கள் இங்கே ஐந்து என்று எழுதிவிட்டோம். அடுத்தது இங்கே பாருங்கள், எஞ்சியுள்ள படங்களின் எண்ணிக்கை. இங்கே பாருங்கள், மிச்சமாக எத்தனை படங்கள் இருக்கின்றது என்று. ஒன்று, இரண்டு. நாங்கள் இங்கே இரண்டு என்று எழுத வேண்டும். ஏழிலிருந்து ஐந்தை கழித்தால் எவ்வளவு விடையாக வரும்? இரண்டு. எஞ்சியுள்ள படங்களின் எண்ணிக்கை இரண்டு. அடுத்த ஒரு பயிற்சியை பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒரு தட்டிலே பணியாரங்கள் இருந்தது. அவற்றிலே சில பணியாரத்தை இந்த குழந்தை எடுத்து சாப்பிட்டு சாப்பிடுகின்றது. மீதமாக எஞ்சியுள்ள எண் பணியாரங்களின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் அதை எண்ணி செய்வோம். இங்கே பாருங்கள், தட்டில் இருந்த பணியாரங்களின் எண்ணிக்கை. இங்கே எத்தனை பணியாரங்கள் மொத்தமாக இருக்கின்றது பாருங்கள். நீங்கள் இங்கே தரப்பட்ட எல்லா பணியாரங்களையும் எண்ண வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. சிறுமி ஒன்று சாப்பிட்டு கொண்டிருக்கிறாள். எட்டு. பணியாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவோ? எட்டு எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தது குழந்தை எடுத்த பணியாரங்களின் எண்ணிக்கை. குழந்தை எத்தனை பணியாரம் எடுத்திருக்கிறது பாருங்கள். தட்டிலே இந்த ஒன்று இருக்கின்றது, ஒன்று சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். ஆகவே ப குழந்தை எடுத்த பணியாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஒன்று, இரண்டு. நீங்கள் இங்கே இரண்டு என்று எழுத வேண்டும். அடுத்தது பாருங்கள், எஞ்சியுள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை. மிச்சமாக உள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பாருங்கள், எண்ணுங்கள். இந்த தட்டிலே எத்தனை பணியாரங்கள் மிச்சமாக எஞ்சியுள்ளது என்று பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. நாங்கள் இங்கே ஆறு என்று எழுத வேண்டும். எட்டிலிருந்து இரண்டை கழித்தால் எவ்வளவு வரும்? ஆறு. எஞ்சியுள்ள பணியாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆறு. இங்கே பாருங்கள், மரத்திலே பறவைகள் இருக்கின்றது. அவற்றிலிருந்து சில பறவைகள் பறந்து செல்கின்றன. எஞ்சியுள்ள பறங்க பறவைகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் என்ன செய்வோம்? மரத்தில் உள்ள பறவைகளின் எண்ணிக்கையை எண்ணுவோம். இங்கே பாருங்கள், இது மொத்தமாக எவ்வளவு பறவைகள் இங்கே இருக்கின்றதோ அவை எல்லாவற்றையும் நீங்கள் எண்ண வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அடுத்தது பறந்து சென்ற பறவைகளின் எண்ணிக்கை. எத்தனை பறவைகள் பறந்து சென்றிருக்கின்றது? ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்கள், எஞ்சியுள்ள பறவைகளின் எண்ணிக்கை. நாங்கள் மரத்திலே இருக்கின்ற பறவைகளின் எண்ணிக்கையை எண்ணிவிட்டால் சரி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. நாங்கள் இங்கே ஆறு என்று எழுத வேண்டும். ஒன்பதிலிருந்து மூன்றை கழித்தால் எவ்வளவு வரும்? ஆறு. இவ்வாறான பயிற்சிகள் தரப்பட்டால் நீங்கள் இவ்வாறு தான் எண்ணி எஞ்சியுள்ள எண்ணிக்கையை நீங்கள் காண வேண்டும்.